தமிழச்சி எல்லாம் தாலி எடுத்து முண்டச்சி ஆயிட்டு இருக்காங்க. ஊரு தெரு தெரு தெருவா ஊருக்கு 4 சாராய கடையை திறந்து வச்சுக்கிட்டு மக்கள் நல்லா இருக்காங்கன்னா என்ன சார் கணக்கு இது? சாராயம் கொடுத்து ஏற்கனவே தாலி அறுக்க வைக்கிறீங்க, அந்த சாராயத்தையாவது அந்த ஒரிஜினல் ரேட்டுக்கு கொடுக்குறீங்களா? அதுவும் கிடையாது. கடத்துறதும் திமுக காரன் தான், விற்கிறதும் திமுக காரன் தான், அழியிறது தமிழர்கள். கனிமொழி ஊரு பூதா சொல்லிட்டு அலைஞ்சது. இந்தியாவிலே தமிழகத்திலே தான் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள், ஆகி கொண்டே வருகிறார்கள், எல்லா கதையும் சொல்லிச்சுது. இப்ப அது ஆரூரா திரு ஆரூரான் சர்க்கரையாலே வாங்கி சாராயாலேயே மாத்தி சாராயம் காய்ச்சிட்டு இருக்கு. கல்வியை கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்க சாராயத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க. மௌசியாங்கிற 25 வயது பெண்மணி மெத்தபெட்டமின் போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவி. இதுதான் இவங்க சாதனை. மழை வந்து வர்ண பகவான் கொஞ்சம் கருணை காட்டினார்னா தப்பிப்பாங்க. வர்ண பகவான் கொஞ்சம் அதிகமாக மழையை கொட்டிட்டார்னா அவ்வளவுதான். அப்புறம் வந்து அது மழை பெய்தது நாங்கள் என்ன செய்வோம் அப்படி சொல்லிட்டு போவாங்க. மழை பெய்யும், வேட்டியை மடிச்சு கட்டிட்டு போவாரு, கொடை பிடிச்சிட்டு வருவாங்க. அதே தான் ஸ்டாலின் சின்ன மேளம். அவரும் வந்து துணை முதலமைச்சராக இருந்த போதும் சரி, இல்லைன்னா அவர் மேயராக இருந்த போதும் சரி, அதே மாதிரி கொடையை பிடிச்சிக்கிட்டு ரெயின் கோட்டை போட்டுக்கிட்டு அப்படியே போவாரு. போட்டோ ஷூட் நடத்தினாரு, போயிட்டாரு. டி நகர்ல எந்த சமயத்துல தண்ணி தேங்கிச்சுது? அந்த இடத்துலயே தண்ணி தேங்க வச்சு விட்டீங்களா நீங்க? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வீடு இருக்கிறதுக்கு பக்கத்துல உள்ள தெருவுல தண்ணி வடியல. முதலமைச்சர் வீட்டுக்கு பக்கத்து தெருவுல இருக்கிறதையுமா நம்ம வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டு இல்லைன்னா இன்னொருத்தங்க சொல்லியா தெரியணும். அறிவு வேண்டாமா? அதிகாரிகளுக்கும் சரி முதலமைச்சருக்கும் அறிவு வேண்டாமா?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வணக்கம், வணக்கம். Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். Narathar Media உணர்வாளர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். Narathar Media வந்து தனது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பணியை வந்து தொடங்கிட்டு தம்பி விஜய் சின்னசாமி அவர்கள் இதுவரைக்கும் வந்து பெரம்பலூர்ல இருந்து தேச பணி செய்துட்டு இருந்தார். இப்போ வந்து அந்த பணியை அப்படியே சென்னை கொண்டு வந்து, ஏன்னா அப்போ தான் திறம்பட இன்னும் செய்ய முடியும், இன்னும் நிறைய பேர்ட்ட நேர்முகங்கள் எடுத்து அதை வந்து Narathar Media மூலமாக உங்களுக்கு வழங்க முடியும். அதன் மூலமாக திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சராக வருவதற்கான பணிகளை வந்து செய்ய முடியும். அதனால் அவர் சென்னைக்கு வந்து சென்னையில் வந்து அதுக்கு நாரதர் மீடியாவுக்கு ஒரு ஸ்டுடியோவை ரெடி பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல உள்ளம் அவங்களுக்கு வந்து அந்த குறைந்த வாடகையில் வந்து வீடு கொடுத்துருக்காங்க. ஒரு டபுள் பெட்ரூம் வீடு கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்டுடியோ செட்டப்பு கடந்த சில நாட்களாக எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஆனால் அவருக்கு வந்து 2 கேமரா இன்னும் கிடையாது, ஒரு கேமரா தான் வச்சு ஷூட் பண்ணக்கூடிய ஒரு வேறு வழி இல்லாமல் அவர் அதை பண்ணிகிட்டு இருக்காரு. ஸ்டுடியோவும் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸ்டுடியோ பெருசான அந்த கொஞ்சம் வசதிகளை, அதாவது ஏசி வைக்கிறது, மற்ற அந்த டேபிள்லாம் கொஞ்சம் போட்டு எடிட்டிங் டேபிள்லாம் கொஞ்சம் பண்ணி, ஏன்னா அதெல்லாம் அவர்கிட்ட ஒரே ஒரு சிங்கிள் இதை வச்சு தான் முடிஞ்ச வரைக்கும் போராடி பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் சில விஷயங்களை பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு கேமரா செட்டப்போட லைட்டிங் எல்லாம் கொஞ்சம் நல்லா, ஸ்டுடியோ லைட்டெல்லாம் இன்னும் போதாது, ஏதோ ஓரளவுக்கு தான் வச்சுருக்காரு. அதனால் அதுக்கு உங்களுடைய பங்களிப்பு, ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு நிதி உதவியை நீங்கள் அவருக்கு பண்ணினீங்க அப்படின்னா நிச்சயமாக அவருக்கு பெரிய அளவில் கை கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்த இன்னும் 1.5 வருஷமாக அவர் வந்து இந்த பணியை கொஞ்சம் துரிதப்படுத்துறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பாக இருக்கும். முடிந்த நிதி உதவியை தம்பி விஜய் சின்னசாமி அவர்களுக்கு Narathar Media வளர்ச்சிக்காக தாங்கள் வழங்கணும்னு கேட்டுக்கிறேன். அதுக்குள்ள ஜிபே நம்பரை நான் சொல்கிறேன், கொஞ்சம் நோட் பண்ணிவிடுங்க.
88839299088. இதுதான் அவருடைய Gpay number, PhonePe number எல்லாம் ஒரே நம்பர் தான். 8883929088. இந்த நம்பருக்கு உங்களுடைய உதவியை அவசியம் நீங்கள் பண்ணணும்னு நான் ஒரு கோரிக்கையாக உங்களுக்கு வைக்கிறேன். நன்றி. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போயிடலாம்.
திமுக தலைவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறார், நம்மளோட ஆட்சியில மக்கள்லாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க, இதை பார்க்குற சில பேருக்கு வந்து வயிறு எரியுது, அதை தாங்கிக்க முடியாம அவங்க எதை ஏதோ பேசிக்கிட்டு வராங்க, அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும், நாம சாதிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் பேசிட்டு இருக்கிறார். இந்த பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்களா திமுக ஆட்சியில?
மக்களெல்லாம் தாலி அறுத்துட்டு இருக்காங்க. தமிழச்சி எல்லாம் தாலி அறுத்து முண்டச்சி ஆகிட்டு இருக்காங்க. ஊர் தெரு தெருவா ஊருக்கு 4 சாராய கடையை திறந்து வச்சுக்கிட்டு மக்கள் நல்லா இருக்காங்கன்னா என்ன சார் கணக்கு இது? இதை விட ஒரு பெரிய அநியாயம் இருக்க முடியுமா? அவங்க வீட்டு மக்கள் நல்லா இருக்காங்க. அவருக்கு மகனை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கி, அதாவது உதயநிதி சின்ன மேளத்தை துணை முதலமைச்சர் ஆக்கியாச்சு. இவர் ஸ்டாலின் சின்ன மேளம் ஏற்கனவே முதலமைச்சர். அதுக்கு பிறகு வந்து அவங்க தங்கை, அதாவது தர்மபத்தினி கனிமொழி சின்ன மேளம் வந்து அவங்க திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்காங்க, எம்பியாக இருக்காங்க, பாராளுமன்ற குழு தலைவியாக இருக்காங்க. வேற என்ன வேணும் இவங்களுக்கு? அவங்க நல்லா ஜோராக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க, ரொம்ப சௌக்கியமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் எந்த இதுவும் இல்லை, சந்தேகமும் இல்லை. மக்கள் எப்படி வாழ்கிறாங்க? மக்கள்னா உங்கள் மக்களை சொல்லக்கூடாது. மக்கள், சாதாரண மக்கள் எப்படி வாழ்கிறாங்கன்னு பார்க்கணும். அடித்தட்டு மக்கள் எப்படி வாழ்கிறாங்கன்னு பார்க்கணும். ஒரு நாளைக்கு அவன் சம்பாதிக்கிற ரூபாயை எங்கே கொண்டு கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும். அதையாவது நீங்கள் வந்து ஒரிஜினலாக பண்ணுறீங்களா? சாராயம் கொடுத்து ஏற்கனவே தாலி அறுக்க வைக்கிறீங்க, அந்த சாராயத்தையாவது அந்த ஒரிஜினல் ரேட்டுக்கு கொடுக்குறீங்களா? அதுவும் கிடையாது. சாராயம் வடிக்கிறதெல்லாம் திமுக காரன், அதை விற்கிறதெல்லாம் திமுக அரசாங்கம். கள்ளச்சாராயம் வடிக்க காய்க்கிறதெல்லாம் திமுக காரன், அதை விற்கிறதெல்லாம் திமுக காரன், விற்கிறதும் திமுக காரன். போதை பொருளை தயாரிக்கிறதும் மெத்தப்பெட்டமைன் ரேஞ்சுக்கு போயிட்டீங்க. ஏற்கனவே இருந்த கஞ்சா லெவலுக்கு இருந்தது மெத்தப்பெட்டமைன் ரேஞ்சுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதை தயாரிக்கிறதும் திமுக காரன் தான், கடத்துறதும் திமுக காரன் தான், விற்கிறதும் திமுக காரன் தான். அழியிறது தமிழர்கள், செழிக்கிறது வாழ்றது உங்க குடும்பம். கனிமொழி ஊரு பூதா சொல்லிட்டு அலைஞ்சது, தமிழ்நாட்டிலே தான், இந்தியாவிலே தமிழகத்திலே தான் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள், ஆகி கொண்டே வருகிறார்கள், எல்லா கதையும் சொல்லிச்சுது. இப்போ அது ஆரூரா திரு ஆரூரான் சர்க்கரையாலே வாங்கி சாரையாலேயே மாற்றி சாராயம் காய்ச்சிட்டு இருக்கு. இந்த கொடுமையை எங்கே போய் சொல்லுவீங்க? குடும்பமே நேரடியாகவும் மறைமுகமாகவும் குடும்பமே சாராயம் காய்ச்சுற குடும்பமாக இருக்கு ஸ்டாலின் குடும்பம். சாராயம் விற்க அரசாங்கம் மூலமாக சாராயத்தை டாஸ்மாக்ங்கிற பேர்ல வித்துட்டு இருக்கீங்க. இதை விட கேவலம் வேற ஏதாவது உண்டுமா? கல்வியை கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்க சாராயத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க. அதாவது பட்டாசு வெடிக்கு தான் தடையெல்லாம் போட்டு நடந்தாங்க, மற்றபடி குடிக்கிறதுக்கு தடையெல்லாம் கிடையாது. சாராயம் வடிக்கிறதுக்கும் தடை கிடையாது, குடிக்கிறதுக்கும் தடை கிடையாது. அதை கள்ளக்குறிச்சியில் ஒரு அந்த கள்ளக்குறிச்சியில் கருணாபுரத்தில் ஒரு 68 பேர் செத்தாங்க கள்ளச்சாராயம் குடிச்சது. அந்த நேரத்தில் ஒரு சின்ன இடைவெளி பிரேக் விட்டுருந்தாங்க. எங்க கல்வராயன் மலையில கள்ளச்சாராயம் காய்ச்சறதுக்கு ஒரு பிரேக் விட்டாங்க. பழையபடி இப்போ அங்கே கள்ளச்சாராயம் காய்க்கிறாங்க, விற்கிறாங்க. தங்கு தடை இல்லாமல் போயிட்டு இருக்காங்க. யார் இதை கேட்கறது? ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்காங்க இவங்க.
அதை பார்த்துட்டு மக்கள்கிட்ட அது தைரியமாக சொல்கிறாரு பாருங்க. இந்த மாதிரி அடுத்த 2026 தேர்தல் வரும்ல, அப்போ தெரியும் இவங்க இதே மாதிரி சொல்லிட்டாலே எதுக்கு அவ்வளவு எதுக்கு சார், நைட்டு என்ன 24 மணி நேரத்தில் கடுமையான மழை சென்னையில் இருக்குன்னு சொல்லி செய்தி போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்துலேருந்து இன்றைக்கி என்ன செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி நைட்டு இன்னும் 24 மணி நேரத்தில் சென்னையில் கடும் மழை அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. அது உண்மையிலேயே கடும் மழை கொட்டிட்டுனாலே இவங்க பொழைப்பு நாறி போயிடும். இதுதான் உண்மை. அது தண்ணி வடியும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. ஏதோ சிலு சிலு சிலுன்னு கொஞ்சம் மழை பெய்தனால ராத்திரியும் பகலுமே விட்டு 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 பெய்தனால இன்றைக்கி பெரிய அளவில் எந்த சலசலப்பும் இல்லாமல் இருக்குது. அதுவும் எங்கெங்கெல்லாம் மூழ்கி கிடக்க தெரில. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த 4 மணி நிலவரப்படியே இதுவே கொஞ்சம் கடுமையான மழை பெய்துச்சுன்னு வச்சுடுங்க, நாளைக்கு புதன்கிழமை விடியும் போது யாருக்கெல்லாம் விடியல் கிடைக்குது, யாருக்கு விடியல் கிடைக்கலைங்கிறது கேள்விக்குறியாயிரும். இதான் ஒரிஜினல் நிலவரம். முன்னாடியெல்லாம் பார்த்தா சென்னையில் மட்டும்தான் இந்த மாதிரி தண்ணியில் அப்பப்போ ஏதாவது தண்ணி தேங்கும், ஏதாவது நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் தேங்குது, கன்னியாகுமரியில் தேங்குது, தூத்துக்குடியில் தேங்குது, தென்காசியில் தேங்குது, கோயம்புத்தூரில் தேங்குது, சேலத்தில் தண்ணி வடிய மாட்டேங்குது. என்ன கணக்கு இது? எங்கேயுமே வடிகால் வசதி சரியாக பண்ணலைன்னு தானே அர்த்தம். இப்படி ஒரு மோசமான ஆட்சி வச்சுட்டு கஞ்சா வந்து மெத்தபெட்டமின், அதாவது மௌசியாங்கிற 25 வயது பெண்மணி அவ வந்து போதைப் பொருள், அது மெத்தபெட்டமின் வேற, மெத்தபெட்டமின் போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவி, இதுதான் இவங்க சாதனை. தலைவி ஆகி அவ எங்க சென்னை ஹைகோர்ட் பக்கத்திலே வியாபாரம் பண்ணியிருக்கா, மாட்டியிருக்கா. இது மாதிரி தான் இருக்குது. துணை நடிகை இப்போ போதைப் பொருள் கடத்தலில் வித்ததில் மாட்டிட்டு வராங்க. இதே மாதிரி தான். இது மாதிரி ஒரு கேடுகட்ட ஆட்சியை இனிமே நம்ம பார்க்க முடியாது. இப்படி ஒரு கேவலமான கீழ்த்தரமான ஒரு ஆட்சியை பண்ணிட்டு எதை பற்றியும் கவலை வராமல் தான் உண்டு, தன் குடும்பம் உண்டு, தனக்கு பின் தன் மகன், மகனுக்கு பின் அவரது மகன், இப்படியே நீங்கள் வாழ்க்கையை ஓட்டிட்டு அதை திமுகங்கிற கட்சியை தமிழர்களை வச்சியே வளர்த்துக்கிட்டு நீங்கள் வந்து ஓங்கோலேருந்து கிளம்பி வந்த ஒரு குடும்பம் வந்து நீங்கள் வந்தேரி குடும்பம் வந்து நீங்கள் தமிழர்கள் மலையில தலையில முளை வரைச்சிட்டு இருக்கீங்க. இன்னமும் நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்க. எப்படி நம்புவாங்க? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. வரக்கூடிய தேர்தல் கண்டிப்பாக உங்களுக்கு, அதாவது கொள்ளி வைக்கிற திமுகவுக்கு கொள்ளி வைக்கிற தேர்தலாகத்தான் 2026 சட்டமன்ற தேர்தல் அமையும். இதுதான் என்னுடைய கருத்து.
இன்னும் 4 மணி நேரத்துல தெரிஞ்சிடும் சென்னையில பெய்யுற மழையை வச்சு திமுகவோட லட்சணம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. உதயநிதி துணை முதல்வர் சொல்கிறார், நாங்க தொடர்ந்து பாதுகாத்துட்டு வரோம், சென்னையே எங்களோட கண்காணிப்புல இருக்கு, தயார் நிலையில இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவது இந்த உதயநிதி சின்ன மேளம் அவர்கள் எப்பவுமே வந்து வாயை திறந்து பேசும்போது வந்து, அதாவது மழை நீர் வடிகால் வடிந்து போவதற்கு தேவையான வசதிகள் கட்டமைப்பை நாங்கள் ஏற்படுத்தி விட்டோம் அப்படி சொல்லவே இல்லை. அப்பாவும் சொல்லலை, மகனும் சொல்லலை. இவங்க சொல்றது எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து 200 படகை ரெடியாக வச்சுருக்கோம், அப்புறம் இவ்வளவு உணவுப் பொருள் பொட்டலத்தெல்லாம் ரெடி பண்ணதுக்கு எல்லாம் ஆர்டர் கொடுத்துருக்கோம், அப்புறம் வந்து ஒரு வீரர்கள் கொஞ்சம் பேரை வச்சிருக்கோம், இதைத்தான் சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய, தண்ணீர் மழை பெய்த உடனே எவ்வளவு அளவு மழை பெய்தாலும் ஒரு 25-30 சென்டிமீட்டர் அளவுக்கு 24 மணி நேரத்தில் மழை கொட்டினாலும் அது வடிந்து போகிறது. அதில் உள்ள தடையெல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம், தூர் வாரிட்டோம், மழை நீர் வடிகால் வாய்க்கால்களெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிட்டோம், அதை தடுப்பு வச்சிருந்த, அதாவது ஆக்கிரமிச்சு வச்சிருந்தெல்லாம் நாங்கள் எடுத்து அகலப்படுத்தி இப்போ வந்து தண்ணீர் போகக்கூடிய பாதையை ஒழுங்குபடுத்திட்டோம் அப்படி சொல்லவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? மழை வந்து வர்ண பகவான் கொஞ்சம் கருணை காட்டினார்னா தப்பிப்பாங்க. வருண பகவான் கொஞ்சம் அதிகமாக மழையை கொட்டிட்டார்னா அவ்வளவுதான். அப்புறம் வந்து அது மழை பெய்தது நாங்கள் என்ன செய்வோம் அப்படி சொல்லிட்டு போவாங்க, அவ்வளவுதான். இந்த ஏற்பாடு பண்றதுல ரெண்டாவது விஷயம் சார், முதல்ல செய்ய வேண்டியது அவங்க தாத்தா காலத்துல இருந்து இதை செய்துட்டு இருக்காங்க. தாத்தாவும் மழை பெய்யும், வேட்டியை மடிச்சு கட்டிட்டு போவார், கொடை பிடிச்சிட்டு வருவாங்க. அதே தான் இவங்க அப்பா இப்போ இருக்கிற அந்த ஸ்டாலின் சின்ன மேளம், அவரும் வந்து துணை முதலமைச்சராக இருந்த போதும் சரி, இல்லைன்னா அவர் மேயராக இருந்த போதும் சரி, அதே மாதிரி ஒரு கொடையை பிடிச்சிக்கிட்டு ரெயின் கோட்டை போட்டுக்கிட்டு அப்படியே போவார், போட்டோ ஷூட் நடத்தினார், போயிட்டார். இப்போ அவருக்கு அடுத்து மூன்றாம் தலைமுறை கலைஞர் உதயநிதி சின்ன மேளமும் அதே வேலையை தான் பார்த்துட்டு கிடக்காரு. இவங்களுக்கு சென்னையில் மேயராக இருந்திருக்காங்க, சென்னையில் அவ்வளோ எம்எல்ஏ இவங்க தான் இருக்காங்க, அவ்வளோ எம்பி இவங்க தான் இருக்காங்க, முதலமைச்சரும் இவங்க தான், துணை முதலமைச்சரும் இவங்க தான், எல்லாம் இருக்காங்க. ஆனால் சென்னையில் மழை பெய்தால் வடிஞ்சு போகக்கூடிய அந்த வடிநீர், மழை நீர் வடிகால் வசதியை சரியாக பண்ண முடியலை அப்படின்னா என்ன மாதிரி ஆட்சி நடத்துகிறாங்க? இதுக்கு பேர் ஆட்சியா? இது சாதாரண ஆள் தானே சார். சாதாரண ஆட்களே சொல்லிடுவாங்களே சார். அதிகாரிகள்கிட்ட என்ஜினியர்கிட்ட கேட்டால் சொல்ல போகிறாங்க. ஒன்றும் இல்லை சார், ஆக்கிரமிப்பை எடுத்தால் பாதி பிரச்சனை முடிஞ்சு போயிடும். போரூரில் ஏரி இருக்குது, அந்த ஏரி வந்து தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆச்சுன்னா எங்கே போகும்? தண்ணி வந்து கடலுக்கு போகணும். அது எந்த ஆற்றுல போய் கலக்கணும்? அந்த ஆற்றுக்கு போகக்கூடிய வழி இருக்கா இல்லையா? இருக்குது. எவ்வளோ இருக்குது? சின்னதாக இருக்குது. அது ஒரிஜினலான இதை ஆக்கிரமிச்சிருக்காங்க, அகலப்படுத்தாத முடிஞ்சு போச்சு. இவ்வளோதானே சார் விஷயம். ஆக்கிரமிச்சிருக்கிறதெல்லாம் திமுக காரன் இருக்கானே, இது திருடர்களுக்கான ஆட்சியா போச்சுதே, இது வந்து குற்றவாளிகளுக்கான ஆட்சியா போச்சுதே, இது வந்து கொள்ளைக்காரனுக்கான ஆட்சியா போச்சுதே, இது வந்து கற்பழிப்புக்காரனுக்கான ஆட்சியா வந்து ஆகி போச்சுதே, இது வந்து குண்டு வைப்புக்காரனுக்கான ஆட்சியாக ஆகி போச்சுதே. அப்புறம் எப்படி பண்ணுவாங்க? குற்றவாளிகளை காப்பாற்றணுமே, சாராயம் வடிக்கிறவனை காப்பாற்றணும், சாராயம் கடத்துறவனை காப்பாற்றணும், மெத்தப்பட்டமைன் தயாரிக்கிறவனை காப்பாற்றுறது, மெத்தப்பட்டமைன் கடத்துறவனை காப்பாற்றுறது, அதானே இவங்களுக்கு முழு நேர வேலையா இருக்காங்க. மக்களை பற்றியெல்லாம் கவலையே இல்லையே. மக்களை பற்றி கவலைப்பட்டா இவங்க வந்து வடிநீர், மழை நீர் வடிகால் வசதியை நல்லா பண்ணியிருப்பாங்க, அந்த கட்டமைப்பை திறம்பட செய்திருப்பாங்க. ஏற்கனவே ஜெயலலிதா அந்த அம்மா நிறைய பண்ணி வச்சிருந்து 2015 அந்த செம்பரம்பாக்கம் ஏரியில தண்ணியை திறந்து விட்டது அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய பாடம், படிப்பினை. ஆனால் அதுக்கு பிறகு அவங்க சென்னை சிட்டி முழுக்கவே மழை நீர் வந்து வடிகால் வசதியை வந்து பக்கவா ஏற்படுத்தினாங்க. மழை பெய்தா உடனே கடலுக்கு தண்ணி போகணும் அப்படிங்கிற வடிஞ்சு போறக்கூடிய வசதி அவங்க பண்ணியிருந்தாங்க. அது இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்ப அந்த இதை நீங்க தொடர்ந்து அதனுடைய அந்த ஃபாலோஅப் பண்ணி தானேங்க ஐயா இது. அதுல இருக்கிற அடைப்புகளை தானே முழுமையா எடுக்கலையே, அது கூட நீங்க எடுக்காம தானே கடந்த முறை ஒரு நாள் மழைக்கே சென்னை அல்லாடிட்டு கிடந்துச்சு.
எந்த சமயத்தில் டி நகரில் எந்த சமயத்தில் தண்ணி தேங்கிச்சுது? அந்த இடத்துலயே தண்ணி தேங்க வச்சு விட்டீங்களா நீங்கள்? இப்படி ஒரு கேடுகட்ட ஆட்சியை நடத்தி விட்டு அதுக்கு பேர் வந்து திராவிடியா மாடல்னு ஒரு பேரை வேற சொல்லிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு அப்பாவும் மகனும் இதே வேலையை செய்துட்டு இருக்கீங்க. பார்ப்போம் என்ன ஜனவரி மாதம் வரைக்கும் மழை இருக்குது அந்த சீசனில், அது என்னெல்லாம் ஆக போகணும்னு தெரில. நம்ம ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிடுவோம். பாதிக்கப்படுறது இவங்க கிடையாது, இவங்க கிடையவே கிடையாது, பாதிக்கப்பட மாட்டாங்க. ஆனால் வந்து அன்றாடம் காட்சிகளும் ஏழை பாழைகளும் தான் பாதிக்கப்படுவாங்க. அவன் ஏதோ குருவி சேர்த்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு சின்ன சோஃபா செட்டு, ஒரு டிவி இதெல்லாம் வச்சுருப்பான். அது தண்ணியில் போச்சுன்னா அது பிறகு திருப்பி அதை வாங்குறதுக்கு இஎம்ஐ போட்டு செத்து போயிடுவான். அதனால் பாதிக்கப்படுறது அவன் தான். அதனால் பாதிக்காத அளவுக்கு இருக்கணும்னு சொல்லி நம்மளும் சேர்ந்து கடவுளை வேண்டிக்கணும். இவங்களால ஒரு பக்கமும் நல்லது நடக்காது, இதை வேண்டிக்கணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். கடந்த முறை ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி மழை பெய்துச்சு. சென்னையில் பல இடங்களில் தண்ணி பெருகிச்சுது. ஒரு முரளிராம், நம்ம இதில் அதிகமாக அடிக்கடி பேசக்கூடிய முரளிராம் அவர்களும் நானும் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வீடு இருக்கக்கூடியதுக்கு பக்கத்து தெருவில் நாங்கள் போக வேண்டிய சூழ்நிலை போனோம். மழை பெய்து மழை விட்டு ஒரு 4-5 நாளைக்கு பிறகு தான் அந்த பக்கம் போனோம். போகும்போது பார்த்தீங்கன்னா அப்போ கூட அங்கே தண்ணி வடியலைங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வீடு இருக்கிறதுக்கு பக்கத்தில் உள்ள தெருவில் தண்ணி வடியலை. அது போகும்போது எடுத்தால் இன்னும் நிறைய தண்ணி எவ்வளோ இடம் இருக்குன்னு ரொம்ப அப்பட்டமாக பதிவாயிருக்குன்னா அதெல்லாம் எதிர்பார்க்கல. சும்மா போனோம். அங்கே ஒருத்தர் ஒரு அவருடைய தெரிஞ்ச ஒருத்தராக போய் பார்க்க வேண்டியது இருந்தது. ஒரு வேலை நிமித்தமாக போனோம். போகும்போது வாங்க வரீங்களான்னு கேட்டார். நானும் காரில் ஏறி போனேன், அவ்வளோதான். அங்கே தண்ணி கிடக்க விஷயம் தெரிஞ்சுன்னா போகும்போதே நான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருப்பேன். எடுக்கலை. திருப்பி வரும்போது சும்மா தான் ஒரு போர்ஷனில் கொஞ்சம் இடத்துல தான் எடுத்தேன். எடுத்து அதை ட்விட்டரில் தூக்கி போட்டேன். அதில் டேட்டும் போட்டு டைமும் போட்டு இது முதலமைச்சர் வீட்டுக்கு அடுத்த தெரு இருக்கிற லட்சணம் இதுதான், மழை பெய்து இத்தனை நாள் ஆச்சு இன்னும் தண்ணி வடியலை, அதுக்குள்ளே இது ஏதோ பண்ணலைன்னு போட்டிருந்தேன். ஆனால் ஒரு வேலை பார்த்தாங்க. அந்த வீடியோ வந்ததை வெளியே வந்து பார்த்தாங்களோ பார்க்கலே தெரில. அவ்வளோ நாளும் அப்படியே கிடந்ததை அதுக்கு அடுத்த நாளாக மூணாவது நாளாக உடனே அதில் மண்ணு கிண்ணெல்லாம் போட்டு கிராவெல்லாம் அடித்து போட்டு அதை சரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பின்னாடி எனக்கு அவர் அதே முரளிராம் எனக்கு தகவல் சொன்னார். இப்போ போகும்போது அங்கே எல்லாம் சரி பண்ணிட்டாங்கன்னு சொன்னார். ஒவ்வொரு முதலமைச்சர் வீட்டுக்கு பக்கத்து தெருவில் இருக்கிறதையுமா நம்ம வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டு இல்லைன்னா இன்னொருத்தங்க சொல்லியா தெரியணும். அறிவு வேண்டாமா? அதிகாரிகளுக்கும் சரி முதலமைச்சருக்கும் அறிவு வேண்டாமா? சிட்டி முழுக்க தமிழகம் முழுக்க எங்கனாலும் இதான் பிரச்சனை. வந்துன்னா உடனே பண்ணுங்க, இதை செய்யக்கூடாது. மத தண்ணி வடிஞ்சு கரெக்டாக போக வேண்டிய வழியை கரெக்டாக அடைப்பு இல்லாமல் ஆக்கிரமிப்பு இல்லாமல் திறந்து முறையாக பராமரிச்சிருந்தீங்கன்னா தண்ணி ஏன் தேங்க போகுது? மழை பெய்து அரை மணி நேரத்துக்குள்ளே தண்ணி வடியணும் சார். 20 நிமிஷம் 25 நிமிஷத்துக்கு மேலே தண்ணி நிற்கக்கூடாது. மழை விரைத்து நின்று மழை பெய்துக்கிட்டே இருக்கும்போது தண்ணி நிற்கும். மழை நின்றுட்டுன்னா அப்புறம் ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷத்தில் தண்ணி வடிஞ்சு போயிடும் சார். அப்படி தான் இருக்குது. கட்டமைப்பு அந்த அளவு பண்ணியிருக்கீங்க. நீங்கள் பண்ணலை, அந்த அம்மா ஜெயலலிதாவே பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த கட்டமைப்பை முறையாக பராமரித்தாலே தண்ணி வடிஞ்சு போயிருமே. அதை கூட செய்கிறதுக்கு கையால் ஆகாத அரசாங்கமாக இருந்துக்கிட்டு நாங்கள் மக்களுக்கு நல்லது பண்ணோன்னு அப்பா சொல்கிறாரு. இவர் வந்து நாங்கள் முன்னேற்பாடுனா என்னது? முன்னேற்பாடுனா முதல்ல செய்கிறது இப்போ கூட செய்யுங்க, தூர்வாருங்க.
எங்கெங்கெல்லாம் அடைப்பு இருக்குது அதை சுத்தமாக எடுத்திருக்காங்களாங்கிறத செக் பண்ணுங்க. அதை தானே தேவை. துணை முதலமைச்சருக்கு வேற என்ன வேலை? முதலமைச்சருக்கு வேற என்ன வேலை? எங்கெங்கெல்லாம் தண்ணி தேங்க முடியும் வாய்ப்பு இருக்குங்கிறத கேட்டு அதை சரி பண்ணிட்டாலே போதும். அதை விட்டுட்டு நாங்கள் வந்து நிறைய ஒரு 200 போட்டு வச்சுருக்கோம், ஒரு 300 வீரர்களை தயாராக வச்சுருக்கோம், அப்புறம் வந்து இவ்வளோ டிராக்டரில் பம்பை மாட்டி வச்சுருக்கோம். அதை அவ்வளோ கட்டிங் போடக்கூடிய ஏரியா. அதாவது ஒரு 500 இல்லை 2000 ஜென்ரேட்டராக கொண்டு வச்சுருக்கோம்னா 2000 ஜென்ரேட்டருக்கு பில்லு போடுவீங்க. அது இஷ்டத்துக்கு போடலாம், எவ்வளோ வேணாலும் போடலாம். பணம் வந்து மோடி தானே தருவார். மழைநீர் வடிகால், குடிநீர், ஜல்ஜீவன் திட்டத்துக்கு எல்லாம் மோடி கொடுப்பாரு. ஸ்டிக்கரை வந்து ஸ்டாலின் இல்லை அவங்க அப்பாவுக்கு போட்டோ ஒட்டிக்கணும். இதே வேலை தானே பார்க்குறீங்க. இப்போவும் இந்த மழைநீர் வடிகாலுக்கு இதில் ஏதாவது பேரிடர் இதெல்லாம் வரும்போது அதுக்கு மத்திய அரசு தான் ரூபா கொடுக்கும். கணக்கு எழுதிடுவீங்க, என்ன வேணாலும் இஷ்டத்துக்கு எழுதலாம்ல. அதில் தான் நீங்கள் கயிறு தேர்ந்து அழைச்ச சாராயம் விச்சதுலேயே கள்ள கணக்கு எழுதி விட்டீங்களே ஐயா. சாராயம் விச்சது குறவுன்னு சொல்லி எழுதி அதில் வந்து பில்லு போட்டு கொள்ளையடித்த கும்பல் தானே நீங்கள். வேற என்ன பண்ணுவாங்க இவங்க? சரி பார்ப்போம், இன்னும் 1-2 நாளையில என்னங்கிறது தெரிஞ்சு போயிட போகுது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.